Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த தினமும் ரெண்டு ஸ்பூன்.
Lion Date Syrup.
ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி ஆலயத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் அக்கட்சியின் பொருளாளரும் தனது சகோதரருமான சுதீஷுடன் சாமி தரிசனம் செய்தார். முன்னதாக இன்று காலை அக்னி தீர்த்த கடற்கரை பகுதியில் மறைந்த தங்களது தாயாருக்கு திதி கொடுத்தனர்.
இர்ரெகுலர் பீரியட் என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த தினமும் ரெண்டு ஸ்பூன்.
Lion Date Syrup.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.